ॐ नमो नारायणाय।
சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம் முகம், அதாவது பெண்களின் முகம் தெய்வ கடாட்சம் மூதேவி அண்டாமல் இருக்கவும் தெய்வ கடாட்சம் நிறைந்து இருப்பதற்கும் நாம ஒரு பொருள் வச்சு பார்க்க போறோம். அது என்ன பொருள் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். நிறைய வீடியோக்கள்ல மஞ்சள் பத்தி நிறைய நம்ம பேசியிருக்கோம். மஞ்சள் அப்படின்னோடனே உங்களுக்கு கிழங்கு மஞ்சள், விரலி மஞ்சள் தான் ஞாபகத்திற்கு வரும், உடனே வரும். ஆனா இது அப்பாற்பட்டு கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு மஞ்சள் பூச வேண்டும் அப்படிங்கிற ஆசை நிறைய இருக்கும். ஆனா அது ஆங்காங்கே அந்த மஞ்சள் கலர் நிறைய பேருக்கு அது விருப்பம் இல்லாமல் இருக்கும். அதனால இந்த கஸ்தூரி மஞ்சள் என்பது நிறைய நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இன்னும் இது ஒரு சூட்சமமான முறை என்ன அப்படின்னா, இந்த கஸ்தூரி மஞ்சள் தினம் தினம் பெண்கள் முகத்தில் பட்டு அது நாம் கழுவி வந்தால் அனைத்து சகல ஐஸ்வர்யமும் கணவன்மார்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அவர்கள் உங்கள் முகத்தை பார்த்துட்டு போனாலே அவங்களுக்கு நல்ல ஒரு விசேஷம் கிடைக்கும், நல்ல ஒரு பொருளாதார வசதி கிடைக்கும். ஏன்னா அதை நீங்க செஞ்சு பார்த்தாதான் தெரியும். அந்த காலங்கள்ல மஞ்சள் தேய்த்து பெண்கள் குளிக்கணும் அப்படின்னு சொன்ன முறையும் இதற்காக தான். ஏன்னா பெண்கள் மங்களகரமாக இருக்க வேண்டும். முகத்தில் உள்ள கிருமிகள், அதாவது முகத்தில் நமக்கு தெரியாமலே கிருமிகள் இருக்கும், அதை அழிக்க வல்லதுதான் இந்த மஞ்சள். இது இப்ப நம்ம அந்த மஞ்சள் பயன்படுத்த முடியவில்லை. அதனாலதான் இந்த கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு பவுடர்ல கிடைக்குது, கஸ்தூரி மஞ்சளா கிடைக்குது. ஆனா கஸ்தூரி மஞ்சள் வாங்கி பயன்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருப்பினும் அந்த கஸ்தூரி மஞ்சள் பவுடர் அப்படின்னு கேட்டா அது கிடைக்கும். அதனை வாங்கி நன்றாக தண்ணீர் கலக்காத காய்ச்சாத பால் கலந்துக்கோங்க. கலந்து முகம் முழுவதும் அப்ளை செஞ்சிருங்க. நீங்க குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முந்தி அல்லது 15 நிமிடங்கள் முந்தி நன்றாக கீழிருந்து மேலாக முகம், கண்கள் தவிர புருவங்கள் தவிர மற்ற இடங்கள் முழுவதும் அப்ளை செய்து கொள்ளுங்கள் அந்த முகத்திற்கு. அது அப்புறம் நீங்க குளிச்சிருங்க. டெய்லி இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் முகம் சுமிகரமாகவும் மங்களகரமாகவும் அதிர்ஷ்டம் கெட்ட ஒரு வார்த்தை இன்றி நல்ல ஒரு லக்கு இருக்கு இவங்க கிட்ட அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய முகம் வலு பெறும், நன்றாக இருக்கும், முகம் பொலிவடையும் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஆனா கண்டிப்பா இதை நீங்க நாள்பட போட போட உங்களுக்கே நன்கு தெரியும் அந்த மாற்றம் அந்த முகத்துல. சில பேர் உடனே கழுவி குளிப்பாங்க. ஆனா கொஞ்ச நேரம் அந்த கஸ்தூரி மஞ்சள் நம்ம முகத்துக்குள்ள ஊறணும். அப்போதான் அதோட மகிமை நன்றாக உள்ளே இறங்கும். ஏன்னா கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னாலே அதற்கு நிறைய நன்மைகள் இருக்கு, நிறைய சக்தி இருக்கு. அந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு நிறைய செல்வ வளம். அதான் ஏன் அந்த காலங்கள்ல அனைத்துமே இப்படி சொல்லி வச்சிருக்காங்கன்னா, இதெல்லாமே நமக்கு செல்வத்தை ஈர்த்து கொடுக்கின்ற பொருட்கள் இதெல்லாமே. அதுக்காக தான் நம்மளை பயன்படுத்த சொல்றாங்க. பெண்கள் பயன்படுத்தினால் நம்ம வீட்டிற்கு நன்மையை சேர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை நன்றாக மேல்படி நாம சொன்னபடி இந்த கஸ்தூரி மஞ்சளை நன்றாக தேய்த்து குளிக்கும் பொழுது நமக்கு முகத்தில் நிறைய அழகு கூடும், நிறைய செல்வங்கள் கிடைக்கும். நாமும் நன்றாக சுறுசுறுப்பாக இருக்கலாம். நம்ம முகத்தை பார்த்தாலே நமக்கு நிறைய மாற்றங்கள் தெரியும். இது உங்களுக்கு மஞ்சள் போட்ட மாதிரியே உங்க முகத்தை பார்த்தாலே தெரியாது, மஞ்சள் போட்ட மாதிரி இருக்கவே இருக்காது. நார்மலா நீங்க குளிச்சுட்டு வந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா உங்க ஸ்கின்னுக்குள்ள அது நிறைய வேலைப்பாடுகள் செய்ய ஆரம்பிக்கும். தினமும் செய்யுங்கள் இதை, ஒரு நாள் விடாம நீங்க செஞ்சு குடிங்க. அதுக்கப்புறம் இன்னும் பெண்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, தினம் தினம் பெண்கள் தலைக்கு குளிக்கணுமான்னா கிடையவே கிடையாது. வாரத்தில் ஒரு முறை 2 நாட்கள் குளித்தால் போதுமானதாக இருக்கும். தினம் தினம் ஆண்கள் தலைக்கு குளிக்க வேண்டும். பெண்கள் வாரம் 2 முறை அல்லது 3 முறை, முடியாதவர்கள் வாரம் ஒரு முறை குளித்தால் கூட போதும். ஆனால் உடம்புக்கு முகத்திற்கு தினமும் குளிக்க வேண்டும். முகத்திலிருந்து கால் பாதம் வரை தினமும் குளிக்க வேண்டும், தலை தவிர. இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.